அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டது. 2024 கார்த்திகை மாத சோமவார விரதம் மற்றும் வழிபாடு செய்யும் முறை, விரதம் இல்லாதவர்கள் என்ன செய்வது, இதனுடைய பலன்கள் என்ன என்பதை இந்த ஆடியோவில் நாம் பதிவிடுகின்றோம். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இதுபோன்று உங்களுக்கு மிக முக்கியமான அவசியமான வழிபாடுகளையும் பூஜைகளையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். ஏற்கனவே நம்ம ஆடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம் கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம், சோமவாரம்னா என்ன? திங்கட்கிழமை. திங்கட்கிழமை இருக்கக்கூடிய விரதம், திங்கட்கிழமை செய்யக்கூடிய வழிபாடு. சோமவார விரதம் என்பது நீங்கள் அத்தனை பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈசனுக்குரிய ஒரு அற்புதமான விரதம். ஈசனுடைய விரதங்களில் மிக முக்கியமானதும் மிக சிறப்பு வாய்ந்த விரதங்களில் ஒன்று தான் இந்த சோமவார விரதம். திங்கட்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது தான் நம்ம சோமவாரம்னு குறிப்பிடுறோம். வருடத்தில் எல்லா மாதமும் சோமவார விரதம் இருக்கலாம். குறிப்பாக கார்த்திகை மாதம் மிக மிக விசேஷமானது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தின் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமைகள் எப்போ வருதுன்னு முதல்ல பார்த்துடலாம். 18/11/2024, 25/11/2024, 2/12/2024, 9/12/2024 ஆகிய இந்த 4 தேதிகள் திங்கட்கிழமைகளாக வருகின்றது இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தில். இந்த 4 தேதிகளிலும் இந்த 4 நாட்களிலும் நீங்கள் இருக்க வேண்டிய விரதம் தான் கார்த்திகை சோமவார விரதம். யார் இந்த விரதத்தை இருக்கலாம்? அனைவரும், குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு முதல்ல சொல்றேன். அதன் பிறகு நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ள போறீங்களா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீண்ட நாட்களாக நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் மனவேதனைகளும் இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடும். நீங்க இந்த விரதத்தை இருந்து பூஜையை முடிச்சிட்டு நீங்க பகவான்கிட்ட வரம் கேட்பீங்க. அப்படி கேட்கக்கூடிய வரம் கேட்கிற மாதிரி அப்படியே கிடைக்கும். அப்ப இந்த விரதத்துடைய மகிமையையும் சிறப்பையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். எல்லா விதமான கிரக தோஷங்களும் எல்லா விதமான காரிய தடைகளும் விலகி ஓடும் அற்புதமான விரதம் இந்த கார்த்திகை சோமவார விரதம். இப்ப நீங்க இந்த விரதம் இருக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். சுவாமி, எனது உடல்நிலை ஏற்றுக்கொள்ளாது, எனது குடும்ப சூழ்நிலை ஏற்றுக்கொள்ளாது, நான் வழிபாடு மட்டும் பண்றேன். தாராளமா பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க விரதத்தை இருந்து வழிபாடு பண்ணுங்க. இல்லையா இந்த கார்த்திகை சோமவாரத்தில் வழிபாடு மட்டுமாவது பண்ணுங்க. நான் சொல்ற வழிபாடு சரிங்களா? இப்போ இந்த விரதத்தை எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இன்னொரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது சேனலை பொறுத்தளவுக்கு எந்த விரதமாக இருந்தாலும் எந்த வழிபாடாக இருந்தாலும் மிக மிக எளிமையாக சொல்கிறது தான் நம்மளுடைய சிறப்பு அம்சம். சரிங்களா? எனவே தாராளமாக இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கார்த்திகை சோமவாரத்தில் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி ஓம் சிவாய நம அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லிட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கிருங்க. மாலை வரை விரதத்தை மேற்கொள்ளணும். மாலை பூஜை முடித்துட்டு சைவ உணவாக குறைந்த அளவு உணவெடுத்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கணும். காலையில் ஆரம்பித்து மாலையில் வரைக்கும். இடையில தண்ணீர் குடிக்கலாம், தேநீர் குடிக்கலாம், பழச்சாறுகள் குடிக்கலாம், எந்த தவறு கிடையாது. சுவாமி நான் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் என்னால் இருக்க முடியும்னா வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை மேற்கொள்ளுங்க. உங்கள் உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சுவாமி நான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கக்கூடிய சூழலில் இருக்கேன், ஒரு வேளை மட்டும் நான் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஒரு வேளை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை இருக்கிறனாலும் இருந்து கொள்ளுங்கள். அது உங்களது சூழலுக்கு தகுந்த மாதிரி நான் விட்டுறேன். இந்த விரதம் இருக்கிற நேரத்தில் தூங்கக்கூடாது. இந்த விரதம் இருக்கும் நேரத்தில் யார்ட்டையும் கோபப்படக்கூடாது. இந்த விரதம் இருக்கும் நேரத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த விரதம் இருக்கும் நேரத்தில் மனதை சஞ்சலப்பட விடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் காலையில் ஆரம்பித்து மாலை பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இந்த மாலை பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான அறிவிப்பு அன்பானவர்களே. 2024ஆம் வருடம் முடிய போகுது. 2025 பிறக்க போகுது. இந்த 2025 உங்கள் அத்துணை பேருக்கும் யோகமான வருடமாக இருக்க நாம் சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் 2025 அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் குழு. இந்த வாட்ஸ்அப் குழுவில் 12 மாதமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான மந்திரங்களையும் வழிபாடுகளையும் பிரசாதங்களையும் சொல்ல போகிறோம். அது போக ஒவ்வொரு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை மிக எளிமையாக நமது இல்லத்தில் செய்ய போகிறோம். அதை பற்றியும் சொல்லித்தர போகிறோம் இந்த குழுவில். அதே மாதிரி இன்னொரு குழு பணவசிய பயிற்சி 2025. இந்த குழுவும் 12 மாதம் செயல்படும். ஒவ்வொரு மாதத்துலையும் 21 குறிப்புகள், 21 சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். உங்களோடது பண பிரச்சனை தீர்ந்து உங்கள் குடும்பத்துக்கு பணவரவு அதிகரிக்க கோடீஸ்வர யோகம் ஏற்பட இந்த குழு தொடங்க போகிறோம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லபடியாக படித்து வரக்கூடிய தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வி வசிய பயிற்சி 2025 அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவையும் தொடங்க போகிறோம். இந்த 3 குழுக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் அந்த லிங்கத்துக்கு வழிபாட்டு நேரத்தில் பால் அல்லது தேன் அல்லது தயிர் அல்லது இளநீர் அல்லது சந்தனம் அல்லது பன்னீர் கொண்டு முதலில் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். லிங்கம் இல்லைன்னா சிவன் படத்துக்கு முன்னால் நெய்வேத்தியம் மட்டும் வைத்து வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இந்த சோமவார வழிபாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்க பூஜை செய்கிற நேரத்தில் உங்க வீட்டில் பஞ்சாட்சர தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். பஞ்சாட்சர நாயகன் நமது ஈசன். எனவே அவரை வணங்கும் விதமாக 5 தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி, கிழக்கு வைக்கிறதா இருந்தால் 5ம் கிழக்கு பார்த்துருக்கணும், வடக்கு நோக்கி ஏற்றுவதாக இருந்தால் 5 வடக்கு பார்த்துருக்கணும். 5 தீபங்கள் ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 5 தீபங்கள் ஏற்றி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த இடத்துல ஒரு சின்ன தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் தொடங்கியுள்ள நிறுவனம் ஆனந்தோலி ட்ரேடர்ஸ். இந்த ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் சார்பாக நாம் ஒரு அற்புதமான மூலிகை எண்ணெய் தயார் பண்ணியிருக்கோம். விளக்கேற்றும் மூலிகை எண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் 9 தெய்வீக வசிய மூலிகைகளின் சங்கமமாக இந்த விளக்கேற்றும் எண்ணெய் தயாரிக்கப்பட்டது. தயாரித்து இந்த எண்ணெய் கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வீகமாக இருக்கும், தெய்வம் குடியிருக்கும் கோவிலாக மாறும். இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைன்னா WhatsAppல் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை லிட்டர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வருடம் முழுவதும் இந்த எண்ணெய் நம்ம தயாரித்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். தேவைப்படுவோர் எங்களை அணுகுங்கள். பஞ்சாட்சர தீபம் 5 தீபங்கள் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகள், பழங்கள், தேங்காய் மற்றும் உங்களால் என்ன நெய்வேத்தியமாக வைக்க முடியுமோ, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, ரொம்ப சிரமப்படாமல் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைக்கணும். நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிஞ்ச சிவனுடைய மந்திரங்கள், சிவனுடைய பாடல்களை பாடுங்க. சிவபுராணம் படிக்க முடியும்னா ஒரு முறை படிங்க. வேறு எதுவும் உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்லைங்க. ஓம் சிவாய நம என்ற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்க. இவ்வளவுதாங்க. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு தூபதீபம் காட்டி, வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி, உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியவும் தூபதீபம் காட்டி சோமவார விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். மிக குறிப்பு, சோமவார பூஜை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இருபுறமும் கண்டிப்பாக தீபம் எரிய வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே தீபம் ஏற்றுங்க. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த சோமவாரத்தில் இந்த பூஜை செய்யும் போது வாசலுக்கு வெளியே கண்டிப்பாக விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு சூட்சமம் சொல்லித்தரேன். உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சுன்னா அந்த வலம்புரி சங்கு கொண்டு லிங்கத்துக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்யும்போது அபிஷேகம் பண்ணீங்கன்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ எளிமையாக விரதம் இருக்கிறது எப்படி, வழிபாடு செய்கிறது எப்படின்னு இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வாரமும் செய்யுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் விரதம் இருந்து இந்த பூஜை சிறப்பாக செய்யுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், விரதம் இருக்க முடிஞ்சவங்க காலையில் விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் இருக்க முடியாதவங்க மாலை பூஜை மட்டுமாவது செய்யுங்கள். எந்த நேரத்தில் செய்யலாம்? மாலை 5:30 மணிக்கு மேலே இரவு 11:30 மணிக்குள்ள எப்போனாலும் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னா, கார்த்திகை மாத சோமவார வழிபாடு மற்றும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க ஒவ்வொரு சோமவாரத்திலையும் குறைந்தது ஒரு 5 பேருக்காவது அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு 5 பேருக்காவது அன்னதானம் பண்ணணும் திங்கட்கிழமையில, கார்த்திகை மாத திங்கட்கிழமையில. அப்படி நீங்கள் அன்னதானம் பண்ணும் பொழுது இந்த விரதத்தின் பலனும் இந்த வழிபாட்டின் பலனும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அன்னதானம் உங்களால் செய்ய முடியும்னா செய்யலாம். அல்லது நமது ஆனந்தோலி அறக்கட்டளையினுடைய அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானத்தை செஞ்சுட்ருக்கோம். திங்கட்கிழமையில எங்களது அன்னதான திட்டத்திற்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தரலாம். அனைவரும் கார்த்திகை மாத சோமவார விரதமிருந்து வழிபாடு செய்து ஈசன் அருளை பெற்று மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ ஈசனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வழிபாட்டில் சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.